Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான குரு பயிற்சி பலன்களை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை அதிரடியாக துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். எட்டில் குரு மறைவது பொதுவாக எதிர்மறையான விளைவுகளை, தாமதங்களை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அப்படி குரு ஏற்படுத்தினாலும் துலா ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலன்களை தரும். அப்படின்னா இந்த குரு பயிற்சி ஏற்ற இறக்கமாக இருக்க போது எதில் ஏற்றம் இருக்கும், எதில் இறக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லா பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான கிரக பயிற்சியில் ஒன்று இந்த குரு பயிற்சி சொல்லலாங்க. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரைக்கும் குரு பகவான் மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் சஞ்சாரம் செய்துட்டு இருந்தார். மே ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறக்கூடிய இந்த குரு பயிற்சி துலா ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும் என்பதை ஜோதிடர்கள் தெளிவாக கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பொது பலன்களாக பார்க்க போகிறோம். ஸோ குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. கடந்த ஒரு வருடமாக துலா ராசிக்கு சம சப்தமஸ்தானத்தில் ஏழாவது வீட்டில் திருமணஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சி நடக்கும்போது எட்டாவது வீட்டில் அஷ்டம குருவாக பயிற்சி ஆக போறாரு. அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் ஆறாவது வீட்டுக்கான அதிபதி எட்டாவது வீட்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் என்று உங்களுக்கு சொல்லப்படுது. மெயினாக வீண் செலவுகள் ஏற்படும், உடல்நல குறைபாடு ஏற்படும். இந்த இரண்டு விஷயங்களையும் கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலத்தெல்லாம் சீராக வைத்து கொள்வதற்கு யோகா போன்ற விஷயங்கள் செய்யணும். எந்த அளவுக்கு யோகா போன்ற விஷயங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும் இந்த குரு பயிற்சியில். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். உடல்நல குறைபாடு ஏற்படாமல் உடல்நலத்தில் ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இந்த குரு பயிற்சியில் இது ரெண்டுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டிங்கனாவே பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சியில் இது ரெண்டுக்கும் தான் வந்து வேணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். துலா ராசிக்காரங்க இனி வரக்கூடிய மே ஒன்றுக்கு பிறகு கண்ட்ரோலாக இருக்க பாருங்கள். செலவுகள்லேருந்து உடல் ஆரோக்கியத்திலிருந்து எல்லாத்துலேயுமே கண்ட்ரோலாக இருக்க பாருங்கள்.
இதில் எட்டில் குரு மறைவது பொதுவாக எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த எட்டில் குரு மறைவது உங்களுக்கு இருக்கும். தாமதங்கள் நிறைய ஏற்படும். அப்படி நிறைய தாமதங்கள் ஏற்பட்டாலும் எண்ட் ஆஃப் the குரு பயிற்சி என்ன சொல்ல வருதுன்னா, துளாராசிக்கு குருமறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் டக்குன்னு உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணை வர்றது, இல்லை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இல்லை தொழிலை முதலீடு பண்ணி ரொம்ப நாள் லாபம் வராமல் இருந்தால் திடீர்னு லாபம் வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவுடைய மறைவு வந்து நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு பயப்பட வேண்டாம். ஸோ தாக்கம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி பல சாதகமான விஷயங்களும் இருக்குது. அதனால் இந்த குரு பயிற்சியில் சாதகமான பலன்களை பெறுவதற்கும் ரெடியாக இருங்க. அதே சமயம் இந்த குரு பயிற்சியில் குருவுடைய இருப்பிடம் விட குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்படுது. குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்களை துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிக்காரங்கள் சார்ந்த விஷயங்கள் சுகமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிப்பாக ஏற்படும். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் அஷ்டம குரு விபரீத ராஜயோகமாக அமைவது போல குருவுடைய பார்வை வந்து குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், பன்னெண்டாவது வீடான மோட்சஸ்தானத்தில் விழுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு வந்து கிடைக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணம் சாதகமாக இருக்கும். வீடு புதுப்பிக்கிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அசையா சொத்து வாங்குறது போன்ற அமைப்பெல்லாம் இந்த குரு பயிற்சியில் உள்ளது. வீண் விரயங்கள் சொத்துல முதலீடு செய்து சுப விரயமாக மாற்றுங்க. வீண் விரயம் ஏற்படுவதை இந்த மாதிரி சொத்துல முதலீடு செய்து அதை சுப விரயமாக மாற்றுங்க. சில தடங்கல்கள் வந்தாலும் தேவையான ஆதரவு குரு பயிற்சியில் கிடைக்குங்க. வாழ்வு சுபிட்சமாக இருக்கும். குருவுடைய பார்வை பலனால இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு என்று இந்த குரு பயிற்சியில சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமா துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியில் நடக்க இருக்கக்கூடிய பல சாதகமான விஷயங்கள் இருக்குங்க. அந்த பல சாதகமான விஷயங்களையும் இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி துலா ராசினருக்கு எல்லா விதங்கள்லையுமே வளர்ச்சியையும் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் பொருளாதார நிறைவையும் கொடுக்குங்க. அட் the same time ஆரோக்கிய மேம்பாட்டு சிறப்பாக செயல்பட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க.
கடன் வழக்கு, நோய் உள்ளிட்ட அனைத்து சிக்கலுமே தீர்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா நடக்குங்க. ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறதுனால கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த மனக்குழப்பம் அல்லது மனரீதியான சோர்வுகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. இதுவே உங்களுடைய வாழ்வில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்துங்க. பயணங்கள்லாம் நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலமான விஷயங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியானது நிலவுங்க. சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவுக்கு பலன் தருங்க. ஸோ குரு பயிற்சியில் இந்த மாதிரி சாதகமான பலன் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் திருமணத்திற்கு காத்திருக்கொண்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு மிக சுலபமாக திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில் கை கூடுங்க. அதுக்கப்புறம் காதலிப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை இப்போ நீங்கள் நடத்துனீங்கன்னா சுமூகமாக முடியுங்க. குழந்தைக்காக காத்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களில் சாதகம் உங்களுக்கு இருக்குங்க. இப்படி சாதகமாக சில விஷயங்கள் இருந்தாலும் சில விஷயங்களில் பாதகமும் இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும் என்று ஒரு டெஸ்ட் இருக்குது. துலா ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அந்த விஷயங்களை பற்றி இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த விஷயங்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதில் கவனமாக இருந்துக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி மற்றும் இதர கிரகங்களுடைய சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாக இருந்தாலும் இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிக வேலைபளு காரணமாக உடல் சோர்வு, அலைச்சல் ஏற்படும். ஏதேனும் நோய்வாய்ப்பட்டவர்கள் மறையாக மருந்து மாத்திரைகள், மருத்துவ பரிசோதனை இந்த குரு பயிற்சியில் எடுத்துக்கொண்டால் உடல்நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீராக இருக்கும். உடல்நலத்தை கவனித்துக் கொள்வது இந்த குரு பயிற்சியில் ரொம்ப அவசியம். வருமானத்திற்கு குறைவு இல்லை என்றால் கூட தேவையில்லாத செலவுகள் தவிர்க்கிறது நல்லது. தேவையான செலவு பண்ணுங்க, தேவையற்ற செலவு பண்ணாதீங்க. தேவையானது தேவையற்ற அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எது அவசியம் எது அனாவசியம்னு. ஸோ பார்த்து செலவுகளை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த குரு பயிற்சியில் கவனமாக இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல் துலா ராசிக்கார பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி எப்படிப்பட்ட பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிற பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பெண்கள் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்கார பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பல விஷயங்களில் மகிழ்ச்சியை கொடுக்க போதுங்க. பல விஷயங்களில் மகிழ்ச்சியை கொடுத்தால் கூட செலவுகள் கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்திற்கு எது தேவை, எது தேவையில்லை, எது அவசியம் என்பதை பிரித்து பார்த்து செலவுகள் செய்வது என்பது இந்த குரு பயிற்சியில் அவசியம். அப்படி செய்தீங்கன்னா தான் கடன் ஏற்படாமல் இருக்க முடியும். அதே போல் துளாராசிக்கார பெண்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தணும். பணிக்குரிய பெண்கள் கூட இந்த குரு பயிற்சியில் மிகவும் சாதகமாக உங்களுக்கு பணியிடம் இருக்குது. குடும்ப விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மூன்றாம் நபரிடம் அல்லது சம்மந்தம் இல்லாத நபர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
குடும்பத்தில் பொருளாதார நிலை மேம்படும். கணவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். ஸோ பெண்களுக்கு ஏற்ற இறக்கமான குரு பயிற்சி, அதனால் இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள். ஸோ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தாங்க கொடுக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப மே ஒன்றுலேருந்து இந்த குரு பயிற்சியில் துலா ராசிக்காரங்க நடந்துக்குங்க. துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.